Hello friends, welcome to CASUAL with BM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது பதிவுத்துறை ஆஃபீஸ்லேருந்து பதிவுறு எழுத்தர் அப்படின்ற ஒரு பர்மனெண்ட்டான கவர்மெண்ட் ஜாப் தான். அதுக்கு என்ன படிச்சிருக்கணும், என்ன ஏஜ் லிமிட், எப்படி அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுறது, எந்த அட்ரஸுக்கு சென்ட் பண்ணணும், எந்த டேட்டுக்குள்ளே சென்ட் பண்ணணும் அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை லாஸ்ட்டில் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸை வந்து தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பதிவுறு எழுத்தர், ஓகேவா, போஸ்டிங் நேமு, அதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் தான் இது. அஃபிஷியல் ப்ரூஃபோட தான் வந்து கொடுத்துருக்கேன். இதில் வந்து ஒன்றும் இல்லை, பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. உங்களோட பேர், அப்பா பேர், டேட் ஆஃப் பர்த்து, இதெல்லாம் வந்து ஈஸியாகவே நீங்கள் ஃபில்அப் பண்ணிடலாம். உங்களோட address, mobile number, email ID, simple தான் அப்ளிகேஷன் ஃபார்ம். ஒரே ஒரு சிங்கிள் பேஜ் தான், ஈஸியாகவே வந்து ஃபில்அப் பண்ணி சென்ட் பண்ணலாம். அதுக்கடுத்து லாஸ்ட்டாக உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து கேட்டிருக்காங்க. சரியா, அதை வந்து ரீசெண்டாக எடுத்தது நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. அந்த பாஸ்போர்ட் சைஸை ஒட்டிட்டு அது மேலே அப்படியே சிக்னேச்சர் வந்து போட்டுக்கோங்க. சரியா, இதில் வந்து கையொப்பத்துடன் அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணதுனால இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. சரியா, ஓகே, பதிவுறு எழுத்தர் ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இதற்கான சேலரி பார்த்தீங்கன்னா 15,900 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகேவா, இது கூட உங்களுக்கு அலோவன்ஸ் எல்லாமே வந்து கிடைக்கும். ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரையிலும் 18 வயசுலேருந்து 30 வயசு வரலும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். யாருன்னா ஜென்ரல் கேட்டகரியில் வரவங்க. இதே நீங்கள் பிசி, பிசிஎம், எம்பிசி, டிசி டிஎன்சியாக இருந்தீங்கன்னா 32, எஸ்சி எஸ்டியாக இருந்தால் 35 வரல கொடுத்துருக்காங்க. உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணுங்கள். ஒரே ஒரு வேக்கண்ட் தான் வந்து இருக்குது. அதே மாதிரி ஜென்ரல் கேட்டகரியில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ப்ரியாரிட்டின்ட்டும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதற்கான முன்னுரிமையுமே வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கு வந்து நீங்கள் 10th வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது. அதுக்கப்புறம் தமிழை வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும், பேசிக் கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து இருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் டேட் இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கு மார்ச் 9 வரல டைம் கொடுத்துருக்காங்க. இன்னும் ஒரு 15-20 நாள் டைம் இருக்குது. நல்லாவே வந்து அப்ளை பண்ணலாம். நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாம் ஃபில்அப் பண்ணி இந்த அட்ரஸ்க்கு தான் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை வந்து பார்த்தீங்கன்னா அரியலூர் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆஃபீஸில் இந்த மாவட்ட நில அளவை பதிவேடுகள் துறைக்கு தான் நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். டீட்டெயில்டு அட்ரஸ் தான் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதற்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணலாம். அரியலூரில் இருக்கிறவங்க இதை நீங்கள் தாராளமாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த தேர்வு முறை வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாசித்தல் மற்றும் எழுதுதல் திறன் அடிப்படையில் வந்து கூப்பிடுவாங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இதற்கான டீட்டெயில்ஸ் வந்து அங்கேயே பலகையில் அதை எழுதி ஒட்டியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் இருப்பிடம், ஜாதி சான்றிதழ், இதெல்லாம் வந்து அட்டாச்மெண்ட் பண்ணோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான கால் லெட்டர் வந்து அனுப்புவாங்க அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டம் நில அளவை மற்றும் பதிவேடுகள் துறையிலிருந்து தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு டிஸ்ட்ரிக்ட் வாரியாக வந்து ரிலீஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ தான் அரியலூர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்தடுத்த மாவட்டங்களும் கண்டிப்பாக வந்து வரட்டும், நான் அப்டேட் பண்ணுறேன். இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.